நமது ஞானகுரு அவர்கள் அருஞான மெய்ஞான உரைகளை நமக்கு எத்தனையோ தன்னுடைய அனுபவங்களை சொல்லி உணர்த்தி இருக்கின்றார்கள். சில இடங்களிலே பார்த்தோம் என்றால் சில ஆங்கில வார்த்தைகளை, அதுவும் விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி பெற்ற நிலைகளை குறிப்பிட்டு மெய்ஞானிகள் கண்ட பேருண்மைகளை நாம் இக்காலத்திற்கு ஏற்றவாறு அதற்குண்டான உணர்வுகள், உணர்ச்சிகளை அது ஞானத்தின் வழித்தொடராக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இது போன்ற ஆங்கில வார்த்தைகளையும் வளர்ச்சி பெற்ற நிலையிலையும் குறிப்பிட்டு காட்டுவார். அதில் அடிக்கடி சொல்வது, நமது உயிர் எலக்ட்ரிக்காக இயக்குகின்றது, ஒரு மின்சாரம் போன்றுதான் அது உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று எலக்ட்ரானிக் உணர்ச்சிகளாக அது நமக்குள் எப்படி அதனுடைய செயல்களை கொண்டு வருகிறது என்பதை எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக் என்று உயிரினுடைய இயக்கத்தை பற்றி பலமுறை நமக்கு உணர்த்தியுள்ளார்கள். அதை தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தை இணைத்து இங்கே அதை சுட்டி காட்டுகின்றார். பொதுவாக இன்று குருநாதர் உபதேசிக்கும் காலத்திலேயே இதெல்லாம் வந்துவிட்டது. இன்றும் அதை சர்வ சாதாரணமாக கொண்டு வந்து விட்டார்கள். அதிலே கொஞ்சம் வளர்ச்சியும் அடைந்திருக்கின்றார்கள். ஒரு ஹோட்டல் அல்லது ஒரு விலை உயர்ந்த ஸ்டார் ஹோட்டல் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அந்த ஹோட்டலிலே நாம் கை கழுவுவதற்கோ மற்ற வேலைகளுக்கோ அந்த குழாய்கள் அருகிலேயே இது போன்ற எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக் என்ற முறைகளை வைத்திருக்கின்றார்கள். ஒரு இடத்திலே நாம் கையை நீட்டினால் தண்ணீர் அதுவாக திறந்து நம் கை மீது விழுகும். அதே போன்று இன்னொரு இடத்திலே திறந்தோம் என்றால் சூடான காற்று வரும். இந்த நாம் கையில பட்ட தண்ணீரை அது காய வைத்து நம் கையையும் ஈரமில்லாத ஆக்கிவிடுகின்றது. அதை நாம் எந்த குழாயையும் திறக்க வேண்டியதில்லை, எதையும் அடைக்க வேண்டியதில்லை. கையை நீட்டினால் வரும், கையை எடுத்தால் தானாகவே நின்று கொள்ளும். இப்படி சாதாரண சர்வீஸுக்கு இன்று இன்னும் இதை காட்டில் நுட்பமான நிலைகள் இங்கே கொண்டு வந்து விட்டார்கள். இந்த உபதேசம் செய்தது கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு முன்பு. அதே போல ரேடார் என்ற அமைப்புகளை வைத்து எல்லாமே எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் முறைதான். ஒரு நாட்டிற்குள் எதிரி விமானம் வருகிறது என்றால் அதை உடனே இது அறிவித்து இன்னார் இந்த இடத்திலே இப்படி வந்து கொண்டிருக்கிறது, அதை தாக்கக்கூடிய நிலைகள் நாம் பதிலுக்கு தற்காத்துக் கொள்ள இப்படி இதை செயல்படுத்த வேண்டும் என்று தன்னிச்சையாக வேலை செய்கின்ற விஞ்ஞானத்தில் இந்த அளவுக்கு அது இயக்க சக்தி கொண்டு வந்துள்ளார். இது எல்லாமே எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் தான். ஆக முதல்ல சொன்னது போன்று நமது உயிர் ஒரு எலக்ட்ரிக். நாம் நுகரும் உணர்வுகள், அதாவது சுவாசித்து உயிரிலே படும் பொழுது ஒரு நெருப்பிலே ஒரு பொருளை போட்டோம் என்றால் அது அதனுடன் சேர்ந்து எரிகின்றது. இது நமக்கு தெரிந்ததுதான். ஆனால் எரியும் பொழுது எந்த பொருளை போட்டோமோ அந்த மணம் வருகிறது. அதாவது ஒரு மணமான பொருளை போட்டோம் என்றால் நிச்சயமாக அதிலிருந்து அதற்குண்டான வாசனை வரும். இது போன்றுதான் நமது உயிர் ஒரு நெருப்பாக இருப்பதால் இதில் நாம் சுவாசிக்கிறோம் என்று சொல்கின்றமே இந்த காற்று, அது எத்தகைய குணம் கொண்ட நிலைகளாக இருக்கின்றதோ அந்த உயிரிலே பட்ட பின் அந்த உணர்ச்சிகளாக, இப்போ கோபம் என்றால் அதற்கு ஒரு உணர்ச்சி உண்டு, சந்தோஷம் என்றால் அதற்கு ஒரு உணர்ச்சி உண்டு, ஆத்திரம் என்றால் அதற்கு ஒரு உணர்ச்சி உண்டு, வேதனை என்றால் ஒரு உணர்ச்சி உண்டு. இப்படி எந்த குணத்தினுடைய அடிப்படையில நாம் எண்ணங்களை செலுத்தி நாம் சுவாசிக்கின்றோமோ அந்த உணர்ச்சிகள் தான் அங்கே உயிரில பட்டு, உயிரில பற்றால் தான் அந்த உணர்ச்சிகள் வரும். உயிரில படவில்லை என்றால் வராது. அதைத்தான் குருநாதர் இங்கே சுட்டி காட்டி, எதிர்பாராதபடி ஒரு பையன் ஒருவனை அடித்து விட்டான் என்று பார்க்கின்றோம் அல்லது கேள்விப்பட்டால் எப்படி இருக்கும்? அப்படியா என்று நாம் இயல்பாக கேட்க முடியுமா? கேட்க முடியாது. சொன்ன உடனே காதிலே கேட்கின்றோம், உடனே யார் அவன், எப்படி அடித்தான், ஏன் அடித்தான், என்ன செய்தான், இவன் என்ன செய்தான், அவன் என்ன செய்தான், இப்படி செய்யலாமா என்றெல்லாம் நினைவாற்றல் அப்படியே கடகட என்று இந்த உணர்ச்சிகளை இயக்க சக்தியாக கொண்டு வருகின்றது. ஆனால் கண்கள் அந்த நினைவாற்றலை கொண்டு வரும் பொழுதுதான் இந்த உயிரிலே அதில் மோதலுக்குண்டான வாய்ப்புகளும் அதிகமாகின்றது. அதனால்தான் கண்ணன் சங்கநாதம் ஊதிய பின் தான் குருச்சேத்திர போர் என்பார்கள். இங்கே குருச்சேத்திரம் என்பது நமது உயிர் புருவ மத்தி தான். அதை அடித்து விட்டான் அல்லது இவன் அடிபட்டான் என்று இந்த நினைவாற்றல் கண்களுக்கு வந்த பின் உடனடியாக இங்கே உயிரிலே பட்டு என்ன ஏது எப்படி செய்யலாமா வைக்கலாமா என்றெல்லாம் இந்த போர் முறை வருகின்றது. அவன் என் பிள்ளையா, என் பிள்ளைக்கு என்ன ஆனதோ ஏதானதோ என்று இந்த வேகம் வருகின்றது. அப்படி வந்த பின் நாம் அதற்கு முன் ஒரு அமைதியாக சந்தோஷமாக வேற ஒரு காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும் தன் பிள்ளைக்கு இப்படி ஆகிவிட்டது என்று கேள்விப்பட்ட பின் அடுத்து நாம் அந்த காரியத்தை செய்ய முடிகிறதா? இல்லை. ஆக எலக்ட்ரானிக் இந்த உணர்ச்சியின் இயக்கங்கள் உடனடியாக எங்கே வேலை செய்து கொண்டிருக்கின்றோமோ அந்த இடத்திலிருந்து நகர்த்தி அவன் எங்கே இருக்கின்றான், யார் அவன், அவனை காப்பாற்ற வேண்டும் என் பிள்ளை என்றெல்லாம் அந்த உணர்வுகள் வேகம் வருகின்றது. அது வரைக்கும் மனது அமைதி இருக்குமா என்றால் இருக்காது.
என்றால் இப்படி இந்த உயிரிலே படுகின்றது. உயிரிலே படவில்லை என்றால் இந்த உணர்ச்சிகளை இயக்காது. இதான் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் விஞ்ஞான கருவிகள் எப்படி எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்று நுட்பமாக வைத்து அதனுடைய இணைப்புகளை கொடுத்து நாம் கையை நீட்டியதும் சுடு தண்ணீரோ குளிர்ந்த தண்ணீரோ ஒரு காத்தோ அது எதிர்மறையான ஒரு சென்சார் என்று வைத்திருக்கின்றார்கள். அதில் பட்ட பின் தான் அது இயக்க சக்தி. அதே போன்ற நமது உயிர் மிக மிக நுண்ணிய நிலையில் கொண்டு இயங்கக்கூடிய ஒரு சென்சார். அதில் பட்டுவிட்டால் உடனடியாக இயக்க சக்திக்கு வந்துவிடும். அது படவில்லை என்றால் எதுவும் செய்யாது. இப்ப கையை நீட்டக்கூடிய இடத்தில் அந்த சென்சார் இல்லை என்றால் தண்ணீர் வராது. ஆக அதை அவர்கள் இணைத்து வைத்திருக்கின்றார்கள். அதனால் கையை நீட்டியவன் அது திறக்கின்றது, கையை எடுத்தவன் அடைத்துக் கொள்கிறது. ஆக குருநாதர் இதை சுட்டி காட்டி தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை சொல்லி இந்த பேருண்மைகளை நாம் தெளிவாக தெரிந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நம் உயிரில் எதை மோதப்பட வேண்டும், எதை படச் செய்ய வேண்டும், அப்ப தீமையான உணர்வு வந்தால் உயிரிலே படாத நாம் எப்படி காத்துக்கொள்ள வேண்டும் என்ற இந்த பாதுகாப்பு நிலைக்கு நாம் இந்த தியான வழியில் நாம் சரியான பாதையில் செல்வதற்குண்டான விளக்க உரையைத்தான் இதில் கொடுக்கின்றார். ஒரு சமயம் இங்கே வீட்டிலே திருமணத்திற்காக நான் செல்லவில்லை, ஆனால் குடும்பத்திலே சென்றிருந்தார்கள். என் பையன் தண்டபாணி, அவன் வயது ரொம்ப கம்மி, 2-3 வயது தான் இருக்கும், மெதுவாக எழுந்து நடக்கக்கூடிய வயது தான். ஆக நான் திருமணத்திற்கு போகவில்லை, ஆனால் வீட்டில் எல்லோரும் போனதால் என் குழந்தையும் அழைத்து சென்றிருந்தார்கள். ஆனால் அதே சமயத்தில் அங்கே சிறு குழந்தையாக இருப்பதால் அங்கே கூட்டம் மற்ற நிலையில் இருக்கப்படும் போது மற்ற பெரியவர்களெல்லாம் பெரியவரிடம் மற்றவர்களும் பேசிக்கொள்ள இது போல இருக்கப்பட போகும்போது இவன் அங்கே தனியாக இருந்திருக்கின்றான். ஆனால் கிளம்பும் போது என்ன நினைத்தார்கள் என்று தெரியவில்லை. அது அவரவர்களுக்கு உண்டான வண்டி வசதி கிடைத்த பின் இவனை பற்றி சிந்தனை இல்லாது கவனிக்காமலே விட்டுவிட்டு வந்து விட்டார்கள். கல்யாண வீட்டிலிருந்து கிளம்பி வந்து விட்டார்கள். ஆக ஒவ்வொருவருமே பையனை கூப்பிட்டு சென்றோம், சரி பையன் இவரிடம் இருப்பான், இல்லை அவரிடம் இருப்பான் என்ற எண்ணத்திலேயே இப்படி ஒருவருக்கொருவர் பையன் இங்கேதான் இருக்கின்றான், இப்படித்தான் இருக்கின்றான் என்பதை ஊர்ஜிதம் செய்யாதபடி இவர் கூட்டிட்டு வந்திருப்பார் அல்லது இவரிடம் இருப்பார் என்று விட்டுவிட்டு வந்துவிட்டார். ஆனால் அவனும் அங்கே அனாதையாக இருந்திருக்கின்றான். ஆனால் நான் வீட்டிற்கு வந்த பின் கல்யாணத்திற்கு சென்றவர்களே எங்கே தண்டபாணி என்று கேட்கின்றேன். ஆக அப்பொழுது பிள்ளை எங்கே இருப்பான் என்று ஒவ்வொருத்தரும் சொல்ல போய் பார்த்தால் எங்கேயுமே கடைசியில் இல்லை, காணோம் என்று சொல்கின்றார். இது போன்று ஒரு நிலை வந்த பின்புதான் பின்னாடி குருநாதர் இதை சுட்டி காட்டுகின்றார்.
பையனை பற்றி யதார்த்தமாக கேட்டு அவன் இங்கே இருப்பான் அங்கே இருப்பான் என்று சொல்லும் பொழுது மனது அமைதியாக இருக்கின்றது. ஆனால் எங்கேயுமே இல்லை, அவனை காணோம், யாருக்கும் தெரியவில்லை என்று இது செவிகளிலே இந்த ஓசைகள் பட்ட பின் உன்னுடைய உணர்வுகள் எப்படி இயங்குகிறது பார் என்று பின்னாட்களிலே உணர்த்துகின்றார். அதான் உடனடியாக நான் என்ன செய்தேன், என்னிடம் இருந்ததோ ஒரு பிரேக் இல்லாத சைக்கிள், அதை வைத்துத்தான் அப்பொழுது எங்கேயும் செல்வது. அதை அழுத்தி கொண்டு வேகமாக போகின்றேன். கல்யாண வீட்டிற்கு செல்கின்றேன். அங்கே பார்த்தால் யாரும் இல்லை, எல்லோரும் போய்விட்டார்கள். ஆனால் இவனும் அங்கே உள்ளே இருந்திருக்கின்றான். அங்கே பாத்திரமும் மற்ற வேலை கழுவி கொண்டிருந்திருக்கின்றார்கள். இவன் அனாதையாக இருப்பதால் இந்த பையன் யார் தெரியவில்லையே என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இவன் என்ன செய்கிறான், அங்கே போவது உள்ளே செல்வது என்னால் அவனுக்கு என்னுடைய பெயரை சொல்ல தெரியாது. நைனா என்று, நைனா நானா நானா என்று சொல்ல தவிர வேற எதையும் அவனுக்கு சொல்ல தெரியாது. ஆனால் நானும் இங்கிருந்து பதட்டத்தில் போய்க் கொண்டிருக்கின்றேன். பையனை காணோமே, எங்கே போனானோ, என்ன ஆனானோ, ஏது ஆனானோ என்று இந்த சிந்தனையில் தான் நான் பதட்டமாக சென்று கொண்டிருக்கின்றேன். அங்கே விசாரிக்கப்படும் பொழுது, இல்லை இங்கே ஒரு பையன் இருக்கின்றார், ஆனால் யார் என்று தெரியவில்லை என்று சொல்கின்றார். ஆனால் கடைசியிலே பார்த்தால் என் பையன்தான் ஒரு ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றான். ஆக அவனை நான் நேரடியாக பார்க்கும் வரையில் அந்த பதட்டம் எனக்கு நிற்கவில்லை, ஓடிக்கொண்டிருக்கின்றது. பதட்டத்துடன் அவனை கண்டதும் தூக்க போனால் அந்த சிறு வயதிலே முறைத்து பார்க்கின்றான் என்னை. வரமாட்டேன் என்று இந்த உணர்ச்சிகளை காட்டுகின்ற காரணம், எல்லோரும் சேர்ந்து என்னை இப்படி விட்டு விட்டு போயிட்டார்கள் என்று அந்த சின்ன வயதிலே அவன் அப்படி அவனுடைய உணர்ச்சிகளை இயக்குகின்றது. அப்புறம் எப்படியோ அவனை சமாதானப்படுத்தி சைக்கிளை உட்கார வைத்து வீட்டிற்கு கூட்டி வந்தேன். ஆனால் வீட்டிற்கு கூட்டி வந்த பின் அவன் என்ன செய்கின்றான், 2 நாளாக என்னிடம் பேசவில்லை, பேச மாட்டேன் என்கிறான். கல்யாணத்துக்கு கூட்டிச் சென்றவர்கள் அவர்கள். ஆனால் நான் போய் கூட்டிட்டு வந்தால் என் மீது கோபமாக இருக்கின்றான். நைனா நைனா என்று பிரியமாக கூப்பிடுவன் அப்படி செய்கின்றான். ஏனென்றால் இது எல்லாம் இயற்கை. என்னால் குருநாதர் இப்படித்தான் உணர்த்தி ஒவ்வொரு நொடியிலும் நாம் சுவாசிக்கக்கூடிய உணர்வுகள் அது உயிரிலே பட்ட பின் அது ஒளி ஒளி என்ற நிலையில் எப்படி அந்த உணர்ச்சியினுடைய வேகங்களை அது இயக்குகின்றது, இந்த வாழ்க்கையினுடைய நிலைகள் நம்மை செயலாக்கங்கள் எப்படி கொண்டு வருகிறது என்பதை நேரடியாக உணர்த்தி காட்டி இதை சொல்லியே எனக்கு உணர்த்துகின்றார். நீ அந்த இடத்தில் இந்த மாதிரி எல்லாம் செய்தாய், உனக்கு பதட்டம் எப்படி வந்தது, அப்புறம் அவனை பார்த்த பின் எப்படி அடங்குகிறது என்றெல்லாம் உயிருடைய இயக்கத்தை தெரிந்து கொள்வதற்காக இப்படி குருநாதர் எம்மை இந்த அனுபவத்தை சொல்லி உணர்த்தினார் என்று இதில் உணர்த்துகின்றார்கள். ஆக இதிலே நாமும் இந்த உண்மைகளை உணர்ந்து நாம் சுவாசிக்கக்கூடிய மூக்கு வழி சுவாசிக்கிறோம் என்று சொல்லுகின்றமே, இந்த சுவாசத்தினுடைய நிலைகள் புருவ மத்தியில் இருக்கக்கூடிய உயிரில் பட்ட பின் அது எப்படி எலக்ட்ரானிக்காக எலக்ட்ரிக்காக இயக்கக்கூடிய உயிர் இந்த சுவாசிக்கக்கூடிய காற்று அதில் மோதியவுடன் எலக்ட்ரானிக்காக உணர்வு, உணர்ச்சிகள், சொல், செயல், எத்தனையோ செயலாக்கங்களுக்கு அது எப்படி கொண்டு வருகிறது என்பதை நம் உயிரின் இயக்கத்தை நாமே தெரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் தீமை செய்யக்கூடிய உணர்வுகளோ தீமையான நிலைகளோ நாம் அதை சுவாசிக்காதபடி உயிரிலே படாதபடி நாம் ஜாக்கிரதையாக அந்த ஞானிகள் உணர்வு, மகரிஷி உணர்வு கொண்டு நம் உயிரிலே அதை அணைப்பாக போட்டு அந்த உயிர் வழி சுவாசமாக கொண்டு வந்தோம் என்றால் இத்தகைய உணர்ச்சிகள் நம்மை இயக்காது. அதே சமயத்தில் பெரிதொரு உணர்வு நம்மை இயக்குகிறது, அந்த உணர்ச்சிகளை கூட்டுகிறது என்றால் அது சுவாசித்திருக்கின்றோம், சுவாசித்தது உயிரிலே பட்டது, அதனால் தான் அது இயக்குகின்றது, அது நிஜமல்ல. அது அருள் ஞானிகளுடைய உணர்வுகளை போட்டு இந்த உணர்வுகளை உணர்ச்சிகளை நாம் மாற்றி தெளிந்த நிலை கொண்டு வர முடியும். அது கோபமான அந்த குணத்தினுடைய சுவாசத்தை எடுத்தோம், நம்மை கோபக்காரனாக இயக்குகின்றது. வேதனையான உணர்வை சுவாசிக்கின்றோம், வேதனையான உணர்ச்சிகள் நம்மை இயக்குகின்றது. இதையெல்லாம் மாற்ற ஞானிகள் உணர்வை சுவாசிப்போம், துருவ நட்சத்திரத்தின் உணர்வை சுவாசிப்போம். இந்த கோப உணர்ச்சிகளையும் வேதனை உணர்ச்சிகளையும் இயக்காதபடி நாம் மாற்றிக்கொள்வோம் என்று நாம் நமக்குள் பெரிதொன்று நிலைகள் நம் ஆன்மாவிலே நாம் இந்த வாழ்க்கையிலே நாம் நம்மை தடைப்படுத்தி வேதனைப்பட செய்யும், ஆத்திரப்பட செய்யும், தீமைகளை உருவாக்கி செய்யும் இது போன்ற நிலைகளை நாம் அதனுடைய இயக்கங்களை மாற்றி அமைக்க இது போன்ற முறைகளை கையாண்டு உயிரிலே ஞானிகள் உணர்வு எப்பொழுதுமே நாம் மோதும்படி அல்லது அந்தந்த சந்தர்ப்பங்கள் இதை இணைத்துக் கொண்டால் இதை மாற்றி அமைக்க முடியும் என்பதைத்தான் குருநாதர் இந்த உபதேசத்திலே நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.